சிவா திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரன் திருவருளால் நாம் இப்பொழுது சொல்கின்ற பதிவு என்னவென்றால், மிக மிக முக்கியமாக அனைவரும் கேளுங்கள். அனைவருக்கும் இந்த பதிவை பகிருங்கள். அனைவருக்கும் இந்த செய்தி சென்று மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டுகிறோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, இப்பொழுது கிரிவலத்தை பற்றி நம்ம சொல்ல இருக்கக்கூடிய பதிவு. இப்போ நமது ஆலயம் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டம் அருகில் திருமலை வையாவூர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நமது காசி சொர்ண பைரவர், காசி ஸ்ரீ விஸ்வநாதர் ஆலயம் அமைந்திருக்கு. நமது ஆலயத்தில் கிரிவலம் திருவண்ணாமலையில் எப்படி நடந்துருக்கோ அந்த மாதிரி மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதனுடைய சிறப்பு என்னவென்றால், உலகிலேயே இருக்கக்கூடிய மிக அற்புதமான சிறப்பு, உலகமெங்கும் இல்லாத சிறப்பு என்னவென்றால், மலை அடிவாரத்தில் காசி விஸ்வநாதரும் சொர்ணாகர்ஷண பைரவ எம்பெருமானும் யமதர்மராஜனும் மற்ற அனைத்து தெய்வங்களும் பரிபூர்ணமாக அருள்பாலித்து வருகின்றார். நமது ஆலயத்தில் பின்புறத்தில் மலை மேல் அலமேல் அம்பிகா சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் சாட்சாத் பரிபூர்ணமாக அனைவருக்கும் அருள்பாலித்து வருகின்றார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு உலகெங்கும் வேறு எங்குமே கிடையாது. நமது இந்த கிரிவலம் செல்வதனால என்ன பலன்? நமது ஆலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி என்று கிரிவலம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நித்திய கிரிவலம்னு சொல்லப்படுவார். அதான் எப்படின்னா, பிரதோஷம்னு சொல்லக்கூடியது நித்திய பிரதோஷம்னு உண்டு. டெய்லி நித்தியப்படி சாயரக்ஷ நாலொட்டாறு பிரதோஷ காலம்னே பேர். அதே மாதிரி பௌர்ணமி மட்டும் கிரிவலன்றது கிடையாது. அமாவாசையில் பண்ணுறவாளுக்கு பித்திருக்களுடைய சாபங்கள் நிவர்த்தி ஆகும். எங்கே போவா? ஒரு பித்திருக்கள் சாபம் உண்டா நிவர்த்தி ஆகணும்னா எங்கே போவா? காசிக்கு போவா. காசிக்கு போயிட்டு பரிகாரங்களை செஞ்சுட்டு காசிலேருந்து எங்கே போவா? கயாவுக்கு போவா. அங்கே யார் இருக்கா? விஷ்ணு பகவான், விஷ்ணு பாதம். அப்போ அதே போல் அமைப்பில் நம்ம ஊரில் அமைஞ்சிருக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமலை வையாவூரில் மலைமேல் எம்பெருமான் மகாவிஷ்ணுவும் மலை அடிவாரத்தில் காசி விஸ்வநாதர் பைரவரும் பரிபூர்ணமாக அருள் பாலித்துள்ளார். அமாவாசை என்று யார் ஒருவர் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் பிரதட்சணம் கிரிவலம் வருகிறார்களோ அவர்களுக்கு பித்திருக்கள் சாபங்கள், அதாவது ஏழு ஏழு ஜென்மங்களாக விட்டுப்போன சாபங்கள், பித்திருக்களுடைய சாபங்கள், கர்மாக்களுக்கு பித்திருக்கள் தாத்தா கொள்ளு தாத்தா அவெல்லாம் சில பித்திருக்களுக்கு சாந்தி செய்யாமல் விட்டதுனால வர்ற ஜென்ரேஷன் இவாளுக்கு வந்து பித்திருக்களோட சாபங்கள் ஏற்பட்டு பலவிதமான இடையூறுகள் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருப்பாள். அவெல்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு நமது ஆலயத்தை வந்து கிரிவலம் பெருமாளையும் சிவபெருமானையும் பைரவரையும் சேர்த்து சுற்றுறதுனால பித்திருக்களுடைய சாபங்கள் முழுமையாக நிவர்த்தி பெறுறது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் நித்தியப்படி கிரிவலம் அதனுடைய பலன் என்ன அப்படின்னா, சோமவாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு யார் ஒருவர் இந்த சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கிரியை வந்து வலம் வராலோ அவளுக்கு தீராத கடன்கள், எப்பேற்பட்ட கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்கள்லாம் நிவர்த்தி ஆகுது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை யார் ஒருவர் செவ்வாய்க்கிழமை அன்று சிவபெருமானையும் மகாவிஷ்ணு எம்பெருமான் மலையில் கொண்டு கொண்டிருக்கார், அவ இரண்டு பேரையும் நம்ம வந்து இந்த கிரிவலம் இங்கே அமைஞ்சிருக்காது, ரொம்ப விசேஷமான உள்ளது. செவ்வாய்க்கிழமை யார் பிரதட்சணம் பண்ணுறாலோ அவளுக்கு தொழில் ரீதியான ஏற்படக்கூடிய தடைகள், ஒரு தொழிலில் நிறைய தடைகள் படுறது, தொழில் நஷ்டமாகுது, நமக்கு நிறையா படிச்சிருப்பா, அவளுக்கு உத்தியோகங்கள் இல்லாமல் இருக்கும், அந்த உத்தியோகங்கள் நல்லபடியாக வரணும், தொழிலில் ஒரு வளர்ச்சி உண்டாகணும், எதிரிகள் தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய எதிரிகள் எல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்று கிரிவலம் வருவதால் இந்த அனைத்து பலன்களும் நமக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக புதன்கிழமை. புதன்கிழமை யார் அப்படின்னா புதன் ஞான கிரகம்னு பேர். ஒரு படிக்கிற குழந்தைகள் படிப்பு வரலை, படிப்பில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஸ்கூலுக்கே போகல, இந்த மாதிரி படிப்பு கல்வி விஷயங்களில் யாருக்கு ஒரு சில தடைகள் இருக்கோ அந்த குழந்தைகள்லாம் புதன்கிழமை அன்னைக்கு கிரிவலத்தை நம்ம ஆலயத்தை வர்றதுனால என்னன்னா நல்ல படிப்பு உண்டாது, ஞான அபிவிருத்தி உண்டாகுது, நரம்பு மண்டலங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகளும் நம்ம நிவர்த்தி உண்டாகுது. அதாவது நரம்பு மண்டலங்களில் ஏற்படக்கூடிய உபாதைகள், ஏன்னா புத்திக்கே அதிபதி புத பகவான்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி தலை சம்பந்தமாக என்ன உபாதைகள் நோய்கள் இருந்தாலும் சில பேருக்கு வந்து தலை சுற்றிகிட்டே இருக்கும், ஒன்றுமே இருக்கா, டாக்டர்கிட்ட போய் பாப்பா எந்த கோளாறு இருக்கா, ஆனால் தலை சுற்றிட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா இந்த புத பகவான் வீக்காக இருக்கிறதுனால தான் அந்த நரம்பு மண்டலங்களில் ஏற்பட்டு பல இடையூறுகள் வருது. அதனால் புதன்கிழமை அன்னைக்கு நம்ம இந்த கிரிவலம் வருவதனால் இந்த நற்பலன்கள்லாம் உண்டாகுது. அடுத்தது குருவாரம்னு என்ன சொல்லக்கூடிய வியாழக்கிழமை. வியாழக்கிழமை நம்ம கிரிவலம் வர்றதுனால நமக்கு என்ன உண்டாகுது பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சகல சௌபாக்கியங்களும் உண்டாகுது. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்கிறான். அந்த குரு பகவான் வந்து நம்மளை பார்த்தான்னா பலவிதமான நன்மைகள், நம்ம என்ன நன்மைகள் நினச்சிட்டு இருக்கோமோ அனைத்து விதமான நன்மைகளும் என்னைக்கு வருதான்? வியாழக்கிழமை. குரு பகவான் குருவருள் இருந்தால் திருவருள் உண்டுன்பா. இந்த எந்த மனிதர்களாக இருந்தாலும் அந்த மனிதனுக்கு ஒரு குருன்னு இல்லைன்னா எதுவுமே சித்திக்காதான். அதே போல் அந்த குருவாரத்தில் யார் ஒருவர் வந்து இந்த கிரிவலம் வருகிறார்களோ அவளுக்கு என்ன உண்டாருதான், எல்லா விதமான நற்பலன்களும் உண்டாருது. இது குருவாரத்துடைய பலன்கள். அடுத்தது சுக்கரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை யார் ஒருவர் வந்து கிரிவலம் வருகிறார்களோ அவளுக்கு செல்வங்கள் சேருமா. எப்படி செல்வங்கள் சேரும்? இங்கே நம்ம ஆலயத்தில் அமைஞ்சிருக்க யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சொர்ணாகர்ஷண பைரவர். சொர்ணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சொர்ணாகர்ஷண பைரவர். இந்த சொர்ணாகர்ஷண பைரவரை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பரிபூர்ணமாக கிரிவலம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பைரவரும் மகாலட்சுமி, யார் மகாலட்சுமி எங்கே இருக்கா? மலை மேல் குடிகொண்டிருக்கா மகாலட்சுமி. பெருமாள் சாட்சாத் பெருமாளை கும்பிட்டா ஐஸ்வர்யம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறா. அதே போல் இந்த பெருமாளையும் பைரவரையும் சிவனையும் வெள்ளிக்கிழமை யார் ஒருவர் பக்தியாக இந்த கிரிவலம் வரார்களோ அவளுக்கு செல்வங்கள் மேலும் மேலும் அபிவிருத்தி உண்டாகும். செல்வம் இருந்தால் மட்டுமே அனைத்தையும் நம்ம சாதிக்க முடியும். பணம் இல்லைன்னா யாராவது மதிப்பாளா? யாரும் மதிக்க மாட்டான். யாருக்கு பணம் இருக்கோ அவளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறா. இன்றைக்கி இருக்கிற காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு ரூபாய் இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு மதிப்பு. பணம் இல்லைன்னா அந்த இடத்துல மதிப்பே இல்லை. இது அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய வார்த்தை. எல்லாரும் அனுபவப்பட்டிருப்பேன், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் நமக்கு செல்வங்கள் மேலும் மேலும் அபிவிருத்தி ஆகணும், தரித்திரங்கள் இருக்கப்படாது அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம கிரிவலம் பரிபூர்ணமாக வர வேண்டும். ஸ்திரவாரம் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை, யார் ஒருவர் சனிக்கிழமை அன்னைக்கு கிரிவலம் வருகிறார்களோ, சனி யாரு? சனி பகவான் ஆரோக்கியக்காரகன், நீண்ட ஆரோக்கியம், பரிபூர்ணமான ஆயுள், இதெல்லாம் யாருக்கு உண்டாகணும்னா நமக்கு இருந்தால் மட்டுமே தான். செவர் இருந்தால் சித்திரம்னு சொல்லுவார். நம்ம நன்னா இருந்தால் மட்டுமே தான் நம்ம எல்லா காரியமும் செய்ய முடியும். அதே போல் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு எம்பெருமாள் மேலே பெருமாள் இருக்கார், சிவபெருமான், காசி சொர்ண பைரவர், யம தர்மராஜன். இவாளை வந்து கிரிவலமாக பிரதட்சணம் வரக்கூடியது என்னன்னா நீண்ட ஆயுள் உண்டாருது, பூர்ண தேக ஆரோக்கியம் உண்டாருது. ஏன்னா அதில் யமதர்மனும் நம்ம ஆலயத்தில் இருக்கிறதுனால எவ்விதமான அகால மரணங்களும் ஏற்படாது. நம்ம வண்டியில் வாகனங்களில் போகிறோம், எத்தனையோ விபத்துக்களை நம்ம பார்க்குறோம். அந்த விபத்துக்கள்லாம் இல்லாமல் நமக்கு பரிபூர்ணமாக போகிற காரியங்கள்லாம் சித்தி உண்டாகணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு இந்த கிரிவலம் வந்தமானால் நமக்கு பரிபூர்ணமான பலன்கள் கிடைக்கிறது. அடுத்தது பானுவாரம். பானுவாரம் என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை யார் ஒருவர் கிரிவலம் வருகிறார்களோ, இப்போ சொன்ன பலன்கள் ஒவ்வொரு நாளைக்கு பலன் சொன்ன பார்த்தீங்களா, அந்த அனைத்து விதமான பலன்களும் எப்போ கிடைக்கிறது?
ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வருவதனால் இப்போ சொன்னக்கூடிய அனைத்து பலன்களும் எல்லாமே பரிபூர்ணமாக ஒன்று சேருது. அதனால் பக்தர்களெல்லாம் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் சேவித்து பரிபூர்ணமாக மலை மேலே இருக்கா, அந்த மலையில் பெருமாளையும் போய் பரிபூர்ணமாக அன்னைக்கு போய் நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அந்த பெருமாளும் இந்த ஊரை பரிபூர்ணமாக அருள்பாலித்து வருகின்றார். ஆகையால் பக்தர் அனைவரும் நமது கிரிவலத்தில் கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனையும் ஸ்ரீமன் மகாவிஷ்ணு நாராயணன் திருவருளையும் பெற்று பேரானந்தமான வாழ்வு வாழ அனைவரையும் நித்திய கிரிவலத்திற்கு வருக வருக என்று அழைக்கின்றோம். ஓம் நமச்சிவாய.